Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது உங்களோட நிலத்தோட survey number மட்டும் வச்சுட்டு Google Map மூலமாக உங்கள் இடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடியே ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதாவது Google Map வச்சுட்டு, அதாவது நம்ம எந்த லொக்கேஷன் இருக்குமோ அந்த லொக்கேஷனை வச்சுட்டு நம்ம அந்த நிலத்தோட survey number, அதுக்கப்புறம் சப்டிவிஷன் நம்பர், அதுக்கப்புறம் அந்த இடத்தோட உரிமையாளர் யார் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சிருப்போம். ஸோ அதில் சில பல எரர்ஸ் எல்லாம் வந்தது, நம்ம எல்லாருமே வந்து ஃபைன் பண்ணியிருப்போம். அதாவது எக்ஸாக்டான பர்டிகுலரான லொக்கேஷன் வந்து நம்ம ஃபைன் பண்ண முடியல. ஸோ நம்ம இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்கக்கூடிய அந்த யூஆர்எல், அதாவது அந்த இணையதளத்துக்கு போனோம் அப்படிங்கிற பட்சத்தில் சீக்கிரம், அதாவது ஒரு வித்தின் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட சர்வே நம்பரை வச்சுட்டு ஈஸியாக வந்து நம்மளோட Google Map, அதாவது பர்டிகுலரான அந்த இடத்த வந்து ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் எப்படி நம்ம சர்வே நம்பரை மட்டும் வச்சுட்டு பர்டிகுலராக நம்ம இடம் எங்கே இருக்குன்னே தெரியாது. நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா survey number இருக்கும், சப்டிவிஷன் நம்பர் இருக்கும், ஆனால் இடம் எங்கே இருக்குன்னே தெரியாது. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம சர்வே நம்பரை வச்சுட்டு ஈஸியாக வந்து இடம் இந்த இடத்துல தான் இருக்குது பர்டிகுலராக. சப்போஸ் ஒரு பத்து ஏக்கரா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து ஸோ பாகப்பிரிவினை இந்த மாதிரி ஏதாவது பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ சில சில பிட்டு பிட்டாக வந்து விற்றுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு எதுன்னே தெரியாது, நிறைய பேர்த்துக்கு குழப்பமாகவே இருக்கும். ஆனால் இந்த பத்து ஏக்கருக்குள்ளே தான் நம்மளோட நிலம் இருக்குது, ஆனால் அது எக்ஸாக்டாக எந்த சர்வே நம்பரில் வருது, எந்த சப்டிவிஷனில் வருது அப்படின்னு தெரியாது. ஸோ அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக நம்மளோட survey number மட்டும் கொடுத்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் எக்ஸாக்டாக அந்த லொக்கேஷன்லேயே கொண்டு போய் அந்த Google Map காட்டும், இதுதான் உங்கள் இடம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ டிஸ்ட்ரிக்கு, வில்லேஜு, தாலுக்கா இதெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா survey number கொடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து ஃபைண்ட் ஆகிக்கும். ஆனால் அந்த வெப்சைட்டில் நம்ம ஆல்ரெடி பார்த்ததில் வந்து ஃபைண்ட் ஆகலை. ஸோ பர்டிகுலராக அந்த இடத்த வந்து ஃபைண்ட் ஆகலை. ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக பர்டிகுலரான அந்த இடத்த கொண்டு போய் ஃபைண்ட் பண்ணி காட்டும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த WEBSITE தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு புவியியல் தகவல் மையம். அதாவது அன்னைக்கு பார்த்தது இதே தான் டிஎன்ஜிஐஎஸ் டாட் டிஎன்இஜிஏ. அதாவது நம்ம அன்னைக்கு பார்த்தது T N G I S dot O R G dot in அப்படிங்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா T N G I S dot T N E G A dot O R G இதுதான் இந்த WEBSITE. இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம ஈஸியாக பார்க்கலாம் இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு இடத்துடைய survey number மட்டும் வச்சுட்டு பார்க்குறோம் அப்படின்னா இந்த WEBSITE மூலமாக பார்த்துக்கலாம். ஸோ நான் Google Map மூலமாக போயிட்டு லேட்டிடியூட் அண்ட் லாண்டிடியூட் வந்து எக்ஸாக்டாக என்டர் பண்ணுறேன் அப்படிங்கும்போது அந்த லேட்டிடியூட் அண்ட் லாண்டிடியூடோட நிலம் யார் பேரில் இருக்குது, அதோட survey number என்ன, சப்டிவிஷன் நம்பர் என்ன அப்படிங்கிறத முதல் கொண்டுமே வந்துடும். அதாவது லேண்டிடியூட் அண்ட் லேட்டிடியூட் மூலமாகவே நம்ம ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிக்கலாம் கூகுள் மேப் வச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு ஃபியூச்சர், லேண்டோட fmb map, அதாவது கூகுள் மேப்பில் கொண்டு வந்து அந்த fmb map மெஷர் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மெஷர் பண்ணுறப்போ ஈஸியாக வந்து எவ்வளவு ஏக்கர் இருக்குது, ஸோ அந்த எக்ஸாக்டாக எஃப்எம்பியில் வரக்கூடிய எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட்டை நம்ம ஈஸியாக வந்து இதிலே ஃபைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஆப்ஷனாக கவர்மெண்ட் land. ஒரு கிராமத்தை எடுத்துட்டிங்க, அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா புறம்போக்கு நிலங்கள் அந்த மாதிரி நிறைய இருக்கும் கவர்மெண்ட்டோடது. அந்த கவர்மெண்ட்டோட நிலங்கள்லாம் எது எது, அதுக்கான survey number என்ன, சப்டிவிஷன் நம்பர் என்ன, எல்லாமே பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக ஃபைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான WEBSITE இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா டேஷ்போர்ட் அப்படின்னு இருக்கும். நான் டேஷ்போர்ட் கொடுத்துட்றேன். டேஷ்போர்ட் கொடுத்ததும் ஆப்ஸ் அப்படின்னு இருக்கும், ஆப்ஸ் கொடுத்துருங்க. ஸோ நான் அதை கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ராப் டவுன் வரேன், அப்ளிகேஷன் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும். இதில் நிறைய அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே ஃபீச்சர்ஸ் தான். ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்ததில் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் டேஷ்போர்ட் இருக்கும். பட் கரெக்டாக வந்து அது எரர் இந்த மாதிரி எல்லாம் வந்துகிட்டே இருந்தது, கரெக்டாக ஒர்க் ஆகாமல் இருந்தது. இப்போது இதில் ஃபிஃப்த் ஆப்ஷனாக இருக்கும் வில்லேஜ் டேஷ்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். இதில் ஒரு twenty two twenty four options எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா, நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்ம சேனலில் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Level2cleverங்கிற சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா ஸோ இதுக்கான தகவல், அது போக பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவுத்துறை சம்மந்தமான தகவல், இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோவை பார்த்துட்டு வாங்க. ஸோ இப்போது வில்லேஜ் டேஷ்போர்ட் அப்படின்னு இருக்குது, அதை ஓகே கொடுத்துக்கிறேன். அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆயிரும். ஸோ எக்ஸாக்டாக அதாவது நம்ம survey number கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு பர்டிகுலராக வந்துடும். ஓகேங்களா. ஸோ இதில் நான் இப்போ வந்து செலக்ட் டிஸ்ட்ரிக் அப்படின்னு இருக்கும், நான் டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது தாலுக்கா. ஸோ இப்போ நான் செலக்ட் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா அப்படியே ஜூம் ஆகிட்டே வரும், ஜூம் இன் ஆகிட்டே வரும். ஸோ நீங்களும் பார்க்கலாம். நான் டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணதுமே என் டிஸ்ட்ரிக் வந்துருச்சு. அடுத்து தாலுக்கா, நான் தாலுக்கா செலக்ட் பண்ணுறேன். ஸோ இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக பார்த்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆச்சு, இது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே இருக்குன்னு சொல்லலாம். அடுத்து வில்லேஜ், வில்லேஜும் நான் கொடுத்துட்றேன். ஓகேங்களா, நான் வில்லேஜும் கொடுத்துட்டேன். வில்லேஜும் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எனக்கு அந்த வில்லேஜில், அதாவது என்னோடய வில்லேஜில் இருக்க சர்வே நம்பர்ஸ் எல்லாமே வந்துருச்சு. அந்த வில்லேஜில் இருக்கக்கூடிய survey number ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. ஸோ இப்போ பாருங்கள், அந்த பார்டர் லைன் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சர்வே நம்பருக்கு கீழே வரக்கூடியது. ஸோ இதில் எனக்கு சப்டிவிஷனும் வேணும் அப்படின்னா எக்ஸாக்டாக நான் வந்து பர்டிகுலராக இது மட்டும் தான் கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ என்னோடய ஊருது வந்து நான் எடுத்துட்டேன். இதில் நான் ஒன் பை ஒன்னாக வந்து நான் கொடுத்து பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ எனக்கு வந்து ஒரு நூற்றி ஏழாவது survey number எடுக்கணும் அப்படின்னா நான் இதில் போய் ஒன் பை ஒன்னாக பார்த்து தேடிட்டு இருக்க முடியாது. நான் அதனால பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்ஸ் ஆப்ஷன் ஒன்று மேலே இருக்கும். ஸோ இங்கே இங்கே பாருங்கள், ஸோ டிஎன்இஜிஏ அப்படின்னு இருக்குது, அதுக்கு பக்கத்தில் அட்வான்ஸ்னு இருக்குது. அதை நான் கிளிக் கொடுத்துட்றேன். அதை கிளிக் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா அதில் வரக்கூடிய சர்வே நம்பர்ஸ் எல்லாமே காட்டும். இங்கே பாருங்கள், செலக்ட் சர்வே நம்பர்ஸ் அப்படின்னு இருக்கும். இது எல்லாம் தான் பார்த்தீங்கன்னா என் கிராமத்தில் இருக்கக்கூடிய சர்வே நம்பர்ஸ். ஓகேங்களா. அதுக்கப்புறம் அதோட சப்டிவிஷன் நம்பர். நான் இப்போ வந்து சர்வே நம்பரை செலக்ட் பண்ணிக்கிறேன். சிலருக்கு பார்த்தீங்கன்னா survey number தெரியாமல் இருக்கலாம். அது survey number தெரியலனா எப்படி பெயர் மூலமாக எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வீடியோ போ போட்டிருப்போம், அதையும் நீங்கள் பார்த்துங்க. ஸோ இப்போ பாருங்கள், நான் பர்டிகுலராக எனக்கு வந்து நூற்றி நாலு அப்படிங்கிற ஒரு survey number நான் இங்கே நூற்றி நாலுன்னு எடுத்துட்டேன். அடுத்தது அதில் சப்டிவிஷன் ஒன்று ரெண்டு மூணுன்னு இருக்குது. எனக்கு ரெண்டாவது சப்டிவிஷன் அப்படின்னா எக்ஸாக்டாக வந்து அந்த நூற்றி நாலில் ரெண்டாவது சப்டிவிஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிலத்தோடதை வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? எக்ஸாக்ட் லொக்கேஷன், அதாவது பர்டிகுலர் இதுதான் என்னோட இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வழிமுறைகள் மூலமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எப்படி சர்வே நம்பரை வச்சுட்டு கூகுள் மேப், அதாவது நம்ம survey number தெரியும், கூகுள் மேப் அப்படிங்கிறது எக்ஸாக்ட் லொக்கேஷன் பர்டிகுலராக ஃபைண்ட் பண்ணுறது தான் இன்றைக்கி கண்டுபிடிச்சோம். ஸோ வரக்கூடிய வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ்நாடு புவியியல் தகவல் அமைப்புகளில் இருக்கக்கூடிய ஆப்ஷன் ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து ஃபுல் டீட்டெயிலாக எலாபரேட்டாக தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.